கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா, பொன்னான நெஞ்சை பொன்னான கையால் பூ போல நீவவா. நான் வான் நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா, வான் நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா, தேன் நிலா எனும் நிலா என் தேவி என் நிலா, தேன் நிலா எனும் நிலா என் தேவி என் நிலா, நீலாத நாளெல்லாம் நான் தேய்ந்த வெண்ணிலா. வான் நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா, மானிலாத ஊரிலே சாயல் கண்ணிலா, மானிலாத ஊரிலே சாயல் கண்ணிலா, பூவிலாத மண்ணிலே ஜாடை பெண்ணிலா. வான் நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா.
அண்மையிலே நீங்கள் எங்கள் சீத்தமிழுடைய பெருமைகள், எங்கள் இலங்கை பெருமைகளை எல்லாம் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்திரஜித் அவர்களுடைய பாடலை பாடியிருந்தீர்கள் முகநூலிலே. நிறைய நேயர்கள் அதை பார்த்து உங்களுக்கு பாராட்டுக்களை எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். உண்மையில் அவர்களுக்கு என்னுடைய நன்றி. இப்படியான கலைஞர்களுக்கு வாழ்த்து கிடைப்பதென்பது உண்மையில் அது மறக்க முடியாது. நிறைய பேர் நீங்கள் வாழ்த்தியிருக்கிறீர்கள். இப்பொழுது எங்களுடைய இந்த மண்ணிலே குறைந்து கொண்டு போவது சொல்லப்போனால் தண்ணியும் வாழ்த்தும் தான்.
நிச்சயமா
நிலத்திலே நீரும் இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. மனிதர்களுக்கு வாழ்த்து சொல்லவும் விருப்பம் இல்லாமலும் போய் கொண்டிருக்கிறது.
விருப்பம் இல்லாமல் இருக்கிறது. அடுத்தது வெப்பம் தாங்க இல்லாமல் இருக்கிறது, காற்று அடித்து கொண்டிருக்கின்றது.
ம்
இல்லை, உண்மையிலே ஒரு விடயத்தை நாங்கள் கூறலாம். அந்த இந்தியா மண்ணை பொறுத்த மட்டிலே கலைஞர்கள், அந்த கலைஞரை மதிக்கின்ற அந்த பங்கு உண்மையிலேயே ஒரு போற்றத்தக்க வேண்டிய விடயம். உண்மையிலேயே அந்த இந்திரஜித் என்று அவர் உண்மையிலேயே எங்களுடைய இலங்கை மண்ணிலே போய் தனது திறமையை காட்டுவதற்காக அவர் அங்கே சென்றிருக்கின்றார். எங்களது வாழ்த்துக்களும். நாங்கள் அவருடைய பாடலை பல மணி பாட இல்லை, இருந்தாலும் எங்களுக்கு ஒரு கலை தாகம், அதாவது வந்து நாங்களும் பாட வேணும் என்ற அந்த கலை தாகத்தில் தான் நாங்கள் இந்த பாடல்களை பாடிக்கொண்டு வரோம்.
உண்மையில் அது ஏதோ ஒரு வகையில் நீங்கள் அதை பின்பற்றி அதை முயற்சி எடுக்கிறது வந்து நல்ல ஒரு விடயம். அதுதான் உங்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். உண்மையில் ஒரு கலைக்காக இந்த இந்த காலத்திலே வந்து ஒத்துழைப்பும் சரி வாழ்த்தும் சொல்வார்களை நாங்கள் மறந்துவிட முடியாது பரணியண்ணா, இல்லையா?
நிச்சயமாக நிச்சயமாக
ஏனென்றால் எங்களோடு இந்த மண்ணிலே நிலத்தில் இருந்த எத்தனையோ கலைஞர்கள் இன்று புலம்பெயர் நாடுகளிலும் இருக்கிறார்கள், எங்கள் மண்ணிலையும் இருக்கிறார்கள்.
கண்டிப்பாக
அந்த நாடுகளுக்கெல்லாம் அவர்கள் செல்லும் பொழுது கூட சில வாக்குறுதிகளையும் இப்படி செய்வோம் அப்படி செய்வோம் எல்லாம் பல விதமாக கதைத்து சென்றார்கள். ஆனால் இன்று அவர்கள் அங்கு சென்றவுடன் அவர்களுக்கு கடும் வேலையோ என்னவோ தெரியவில்லை, அவர்கள் தங்கள் தங்களுடைய பிஸி என்று சொல்வார்கள். அதை விட அவர்களுடைய வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கலைகள் எல்லாம் அவர்களிடமிருந்து இல்லாமல் போய்விட்டதோ அல்ல என்னவோ தெரியவில்லை. அந்த கலைகள் நல்ல கலைஞர்களிடமிருந்து அதனை நான் பார்க்க முடியாத ஒரு காரணம் ஒன்று இப்பொழுது இருக்கிறது. அது வந்து நான் நினைக்கின்றேன், இந்த புலம்பெயர் நாடுகளிலே வேலைப்பளு வேலை இப்படி ஓடிக்கொண்டே இருக்கும் காரணத்தால் உண்மையில் திறமைகள் எல்லாம் மழுங்கடிக்கப்பட்டது. எனக்கு அது ஒரு உண்மையிலே ஒரு பெரிய வேதனை தான். உதாரணமாக சொல்லப்போனால் என்னுடைய அன்பு ஆசான் பிரதீபன் அவர்கள் இலங்கை மண்ணில் ஒரு பெரிய சொத்து என்று சொல்லலாம்.
நிச்சயமாக
அவரெல்லாம் அந்த நியூசிலாந்து நாட்டுக்கு சென்றவுடன் அவருடைய கலைகள் எல்லாம் அப்படியே உறங்கிவிட்டது. அவர் அங்கே ஒரு வேலையை பார்த்து கொண்டிருக்கின்றார். அவர் இலங்கையில் இருந்தால் அவருடைய பெறுமதி என்பது நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும்.
அது சொல்லுவார்கள், பழமொழி ஒன்று இருக்கின்றது, முற்றத்து மல்லிகைக்கு வாசம் இல்லை என்று சொல்வார்கள். தூரம் இருந்தால்தான் அதனுடைய வாசம் முக்கியத்துவம் வரும். உண்மையிலே இந்த புலம்பெயர் தேசத்து உறவுகளுக்கு நான் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலேயே நான் இந்த இந்திரஜித்துடைய பாடல் பாடிய போது ஒரு நந்தா நிலா போன முறை முகநூலிலே பாடியிருந்தேன் கலைத்தரசன் நேயர்களுக்காக. அதை பார்த்து கூறியிருந்தார், மிகவும் இப்படி ஒரு நல்ல ஒரு குரல் எங்கட மண்ணிலே இருக்கின்றது, இப்படி ஒரு பாடல் இருக்கின்றார் என்று வியந்து பார்த்ததை நான் அவதானிக்கக்கூடியமாக இருந்தது. உண்மையிலேயே நாங்கள் இந்த கலை தரிசனத்திலே கன விடயங்களை நாங்கள் சேர்த்து கொண்டிருக்கின்றோம். பல பாடல்களை நாங்கள் இந்த எங்களுடைய யோகம்மா கலைக்கூடம் நிச்சயமாக அவங்களுக்கு நான் நன்றி சொல்லணும் என்றால் பல கலைஞர்கள் இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் நாங்கள் களம் கொடுக்க தயாராக இருக்கின்றோம். நீங்களும் வாருங்கள், வந்து பாடுங்கள், உங்கள் திறமைகளை நீங்கள் காட்டுங்கள்.
உண்மை உண்மை. இந்த நேரத்தில் எங்கள் அன்பு தெய்வம் திலகேசண்ணாவை நாங்கள் மறந்துவிட முடியாது.
நிச்சயமாக
அவருடைய உள்ளத்தில் உருப்பெற்றது தான் இந்த யோகம்மா. எனவே அவரையும் அவர் ஒரு வா இருந்த காலத்திலும் இறந்த காலத்திலும் அவர் ஒரு உண்மையிலே ஒரு தெய்வப்பிறவி. அவரை நாங்கள் இந்த நிலையத்திலே நினைவு கூறிக்கொள்கின்றோம். தொடர்ந்து பரணியண்ணா இன்னும் ஒரு பாடலை நேயர்களுக்காக தாருங்கள்.
நிச்சயமாக இந்த இடத்துல இன்னொரு விடயத்தை நாங்கள் அந்த பூபாலசிங்கம் பிரதீபன் அவர்களை உண்மையில் ஒரு ஆசான், உண்மையில் நல்ல விடயங்களை என்னோட கதைத்துக் கொள்வார். உண்மையிலே அவர் ஒரு நல்ல ஒரு மனிதர், நல்ல ஒரு பண்பான மனிதர். மற்றும் இந்த கலைக்காகவே அவர் தனது ஆலோசனைகளை வழங்கி வருகின்றார். அவருடைய சேவைக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் இந்த வேளையிலே. மற்ற திலேஷ் அண்ணா உண்மையிலே அவர் என்ன எனது பாடல் என்றால் நிச்சயமாக அவர் அதை ஒலிபரப்பு செய்வார். அங்கே ஜெர்மன் நாட்டிலிருந்து பாடல்களை போட்டிருக்கின்றார். ஈழத்துண்ணிக்கு சென்றவர் சொல்லுவார், குறிப்பிடுவார். உண்மையிலே அவர் மறைந்தாலும் அவருடைய நினைவுகள் எங்கள் இதயத்தோடு நல்லா ஆடிக்கொண்டிருக்கின்றது.
இப்பொழுது ஒரு பாடல்.
இது ஒரு நல்ல ஒரு பாடல். அதாவது வந்து சித் ஸ்ரீராமன் சொல்லி அவர் ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு பாடகர். இந்த கண்ணான கண்ணே அந்த பாட்டெல்லாம் பாடியிருந்தார். கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா, பொன்னான நெஞ்சை பொன்னான கையால் பூ போல நீவவா, நான் பார்த்து நின்றேன் காலங்கள் தோறும் என்னக்கம் தேருமா. எப்படி நல்ல அற்புதமான பாடல் பாடியிருக்கார். அந்த பார்வை கற்பூர தீபமான ஒரு பாடல் ஒன்று இருக்கின்றது. நீங்கள் அதை கேட்டீர்களோ தெரியாது.
பாடுங்கள், காணுங்க, பாடுங்கள், கேட்போம்.
நான் பார்க்கிற பார்க்கிற பார்க்காம நீ எங்கே போற, நீ பார்க்கிற பார்க்கிற எல்லாம் பார்க்கிற என்ன தவிர, காணாத தெய்வத்தை கண்மூடாம பார்க்கிறையே, கண் முன்னே நான் இருந்தும் கடந்து போறியே. பார்வை கற்பூர தீபமா ஸ்ரீவள்ளி பேச்சே முகரி ரகமா, பார்வை கற்பூர தீபமா ஸ்ரீவள்ளி வாசம் கஸ்தூரி வாசமா. கூட்டத்தில் போனா நான் நடப்பேன் முன்னே, நீ நடந்தா மட்டும் வருவேன் உன் பெண்ணே. எவனையுமே பார்த்து தலை குனிஞ்சது இல்லை, உன் கொலுச பார்க்கத்தான் நான் தலை குனிஞ்சேண்டி புள்ள. பாதகத்தி கொண்டனா பார்க்க சுத்தி வந்தாலும் பார்த்திடாம போறியே, பாவம் பார்க்காம. பார்வை கற்பூர தீபமா ஸ்ரீவள்ளி பேச்சே கல்யாணி ரகமா, பார்வ கற்பூர தீபமா ஸ்ரீவள்ளி பேச்சு கல்யாணி ராகமா. இது ஒரு அற்புதமான ஒரு பாடல்.
ஆ.
நிச்சயமாக அவருடைய பாடல்கள் பல பாடல்கள் இருக்கிறார்கள் இந்திய மண்ணிலே. உண்மையிலேயே எஸ்பிபி பாலசுப்ரமணியம் அவர்கள் உண்மையிலே எழுபத்தி ஆறு எழுபத்தேழு வயது வரை தனது குரல், அதாவது இறக்கின்ற முன்பு அவர் வருத்தத்திலே, கொரோனா வருத்தத்திலே இருந்தவர் இருந்து அவர் அவருடைய ஒரு அற்புதமான ஒரு பாடல், போகும் பாதை தூரமே வாழும் காலம் கொஞ்சமே, ஜீவ சுகம் பெறராக நதியினில் நீ நீந்தவா, எந்தன் மூச்சும் இந்த பாட்டும் அணையா விளக்கே, எந்தன் மூச்சும் இந்த பாட்டும் அணையா விளக்கே, கேளாய் பூமனமே ஓ சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம் ஆகாய பூக்கள் தூவும் கானம். அவருடைய பாடல் கேட்டுக்கொண்டே இருக்கலாம்.
ம் ம் நிச்சயமாக அண்ணா, நல்லது, வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு சில பாடல்களை எமது கலை தரிசனத்திலே நீங்கள் போடுவதற்கு தந்திருக்கிறீர்கள். கலை என்பது இன்று இருக்கின்ற காலத்தில் மிக முக்கியமான ஒன்று. ஏனென்றால் நிறைய டென்ஷன், நிறைய மனவலிகள், நிறைய பிரச்சனைகளோடு இருக்கின்ற மக்களுக்கு கலை என்பது ஒரு அருமருந்து. அதை யார் செய்தாலும் அவர்களுடைய மனதிலே ஒரு நல்ல எண்ணங்கள் இதுகள் பூரிக்கும். கலையை உண்மையாக செய்ய வேண்டும் என்றெல்லாம் எமது நாட்டிலே பொறாமைகள், அடுத்தவருடைய வாழ்க்கையிலே குழிபறிக்கும் எண்ணங்கள், அடுத்தவர்களை பார்த்து நாங்கள் நல்லா வருகிறார் என்ற அந்த சிந்தனைகள், இதுகளெல்லாம் ஒரு கலைஞனுக்கு மனிதனுக்கு இருக்கக்கூடாத குணங்கள்.
நிச்சயமாக
அதுகள் இல்லாமல் வாழ்க்கை என்பது ஒரு தரம்தான் வரும். அந்த வாழ்க்கையை அழகாக சிறப்பாக எமது கலைக்காக நாங்கள் அர்ப்பணிப்போம் இல்லையா அண்ணா?
நிச்சயமாக இந்த இடத்தில் இன்னொரு விடயத்தை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அந்த வாழ்த்துவதென்று நீங்கள் கூறியிருந்தீர்கள். உண்மையிலேயே அந்த அதாவது வந்து இன்றைக்கு சமூகத்திலே நாங்கள் ஒரு ஒரு பாமர மகனுக்கும் ஒரு கலைஞனுக்கும் என்ன வித்தியாசம் நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம், தெரியுமான்ட்டு. ஒரு பாமர மகனுக்கும் கலைஞனுக்கும் என்ன வித்தியாசம் நீங்கள் உங்களுக்கு தெரியுமோ தெரியல, நான் குறிப்பிட்றேன்னு சொன்னால், ஒரு பாமர மகன் வந்து உண்மையிலே காலை விடியும் பொழுது விடவும் அவன் வேலைக்கு போவான். வேலைக்கு வந்தவன் காசை கொண்டு வருவான், சாப்பிடுவான், படுப்பான், நித்திரையை கொள்ளுவான், திரும்பவும் வேலைக்கு போவான். இது அவனுடைய வாழ்க்கையினுடைய பாதை. ஆனால் கலைஞரை பொறுத்த மட்டும் மற்றவருடைய மனத்தை நாங்கள் சந்தோஷப்படுத்தி அவர்களுடைய மனத்தை மகிழ்ச்சிப்படுத்துகின்ற ஒரு பணி தான் இந்த கலைஞருடைய வாழ்க்கை. இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக அதை ஏற்றுக்கொண்டு, அதாவது வந்து ரசிகர்களை மகிழ்ச்சிப்படுத்துகின்ற ஒரு வேலை தான் அந்த இருபத்தி நான்கு மணத்தியாலம். நீங்கள் சொன்னது போன்று இன்றைக்கு புலம்பெயர் நாட்டிலே இருபத்தி நான்கு மணத்தியாலம் எங்களோட ஈழத்தமிழ் உறவுகளுக்கு அவர்கள் அன்புக்கரன் நீட்டுகிறார்கள். உண்மையை புலம்பெயர் உறவுகள் எங்களுக்காக ஒத்துழைப்புகளை வழங்கி வருகிறார்கள். அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
உண்மையில் புலம்பெயர் உறவுகள் என்று குறிப்பிட்டிருக்கும் பொழுது நாங்கள் எல்லா புலம்பெயர் உறவுகளையும் இதில் நாங்கள் சொல்ல முடியாது என்று எங்களோடு பயணித்த கலைஞர்களே உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் அவர்கள் தொலைபேசி எடுத்து கதைக்கக்கூட விருப்பமில்லாத கலைஞர்கள் எல்லாம் இருக்கிறார்கள்.
சொல்ல முடியாது நிச்சயமாக. ஓ, இருக்கிறார்கள். இட எதுவும் கே எதுவும் கேட்டு விடுவார்களோ அப்படி.
என்ன கதைச்சா எதுவும் கேட்டு, ஆனால் ஓ அது அது உண்மையை அப்படி கேட்க போகிறதில்லை. அவர்களெல்லாம் மறந்தார்களா என்னவோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் இருக்கின்ற காலத்தில் எல்லாரோடையும் எல்லா கலைஞர்களோடையும் அன்பாக இருங்கள். எதையும் இந்த வாழ்க்கையிலே கொண்டு போவதில்லை, எல்லாம் இங்கே விட்டு வறுமையாகத்தான் போக போகிறோம். எனவே இருக்கின்ற பொழுது நல்ல மனிதர்களோடு நல்ல பகிர்வுகளை தொடர்புகளை கொள்ளுங்கள். அது புலம்பெயர் நாட்டில் இருந்தாலும் சரி, எமது நாட்டில் இருந்தாலும் சரி, வேற்று இனத்தவர் நாங்கள் சொல்வது என்ன, அதாவது சகோதர மொழி பேசுகின்ற கலைஞர்களாக இருந்தாலும் சரி, எல்லார் மீதும் நாங்கள் அன்பு வைத்தால் உண்மையிலே அதுதான் எங்களுடைய வெற்றி. அந்த மதம் இந்த சாதி யாத்து இது என்று நாங்கள் எவ்வளவோ பிரிவினைகளை எல்லாம் சொல்லி பிரித்து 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 நாங்கள் எல்லாத்தையும் கூறு போட்டு கொண்டுள்ளோம்.
நிச்சயமாக
அப்படி இல்லாமல் கலையினூடாக நாங்கள் ஒரு நல்ல ச சமூ சமூகத்திலே நல்ல ஐக்கியத்தையும் நல்ல சமாதானத்தையும் இந்த எங்கேயுமே நாங்கள் உருவாக்க முடியும். அந்த கலைக்கு அந்த மிகப்பெரிய ஒரு பலம் இருக்கிறது. அதனை எங்கு செய்தாலும் அந்த வெற்றி தான்.
நிச்சயமாக. இறுதியாக இன்னொரு பாடலோடு நாங்கள் அதை நிறுத்திக் கொள்வோம்.
சரி, இன்னொரு பாட்டு பாடுங்க.
நிழல் போல நானும் ஆ ஆ நிழல் போல நானும் நடை போட நீயும் தொடர்கின்ற சொந்தம் நெடுங்கால பந்தம், கடல் வானம் கூட நிறம் மாறக்கூடும், மனம் கொண்ட பாசம் தடமாறிடாது. நான் வாழும் வாழ்வே உனக்காகத்தானே, நாள்தோறும் நெஞ்சில் நானேந்தும் தேனே, என்னாலும் இந்நாளும் சந்தோஷமே. வாய் பேசிடும் புல்லாங்குழல் நீதானொரு பூவின் மடல், பூவே செம்பூவே உன் வாசம் வரும் வாசல் என் வாசல் உன் பூங்காவனம்.
வாய் பேசிடும் புல்லாங்குழல் நீதானொரு பூவின் மடல், பூவே செம்பூவே உன் வாசம் வரும் பூவே செம்பூவே. இதுவும் ஒரு அற்புதமான பாடல். கே ஜே ஜேசுதாஸ் ஐயா பாடிய பாடல். உண்மையில் பல பாடல்கள் திறமை படைத்த எத்தனையோ ஜாம்பவான்கள் உண்மையிலேயே இந்தியாவில் இருக்கின்றார்கள். அதுபோன்று நான் கூறுகின்ற இறுதியாக இந்த பாடலோடாக இறுதி விடயத்திற்கு வருகிறேன். அடுத்த பாடலோடு உங்களை சந்திக்கின்றேன். உங்களாலும் முடியும், நீங்களும் முயற்சி செய்யுங்கள். எங்களுக்கு யோகமா கலைக்கூடம் உண்மையிலேயே எங்களுக்கு வாசல் கதவு திறந்து வைத்திருக்கிறார்கள். நீங்களும் பாருங்கள், வேற்று பரிம்பு தேவையில்லை. யோகேஷ் கூறியது போன்று மொழி, மதம், இனங்களுக்கு அப்பால அந்த அன்பு தான் இன்ப ஊற்று. அன்புக்காகத்தான் நாங்கள் வாழ்கிறோம். நாங்கள் அதான் சொல்லுவோம், பூ பூமியை விட்டு போகையிலே நான்கு பேருக்கு பாரம் பாரம்னு சொல்வார்கள். எம் எஸ் விஸ்வநாதனோட ஒரு பாட்டு, பூமியிலே பிறக்கும் போது ஒருத்திக்குத்தான் பாரம், பூமி விட்டு போகையிலே நான்கு பேருக்கு பாரம். ஏன்னா நாலு பேராக நாங்களை சேர்ந்து தூக்கி கொண்டு போகிறது. ஆனால் இது கணவர் இந்த அர்த்தங்கள் விளங்க முடியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதுக்காக நான் குறை குற்றம் கூற முடியாது. அவர்களாக பார்த்து தெரிந்து விட்டால் உண்டு. மற்றபடி நாங்கள் அன்பாக நடந்து எங்களுடைய கலை வளர்ச்சிக்கு நாங்கள் நிச்சயமாக எங்களுடைய இந்த கலை தரிசனத்துக்கு நாங்கள் கரம் கொடுப்போம் என்று நான் கூறிக்கொண்டு விடைபெறலாம் என்று நான் நினைக்கின்றேன்.
மிக்க நன்றி. இதே போன்று நாங்கள் இன்னும் இன்னும் Kalai Tharisanam ஊடாக பரணி அண்ணாவினுடைய பாடல்கள், இன்னும் கலைஞர்களுடைய பாடல்களை தருவோம். உங்களுடைய விமர்சன கருத்துக்களையும் உங்களுடைய நல்ல ஆதரவுகளையும் எங்களுடைய இந்த Kalai Tharisanam YouTube சேனலை மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள் உறவுகளே. அப்பொழுதுதான் நாம் இன்னும் இன்னும் அந்த கலைகளை முன்னெடுப்பதற்கு நமக்கு ஒரு ஆதரவாக இருக்கும். நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய மண்ணினுடைய பாரம்பரிய கலைகள், எமது சிறப்புகளை உங்களுக்காக நாங்கள் தருவோம். ஆலயத்தினுடைய வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலயத்தினுடைய நிகழ்வுகளை கூட நாங்கள் நிறைய போட்டிருந்தோம்.
நிச்சயமாக.
எனவே நீங்கள் பார்க்கிறீர்கள், அதை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுவதில்லை. அதுதான் எங்களுக்கு முக்கியம். அதை இணையும் செய்து நமக்கு ஒத்துழைப்பு நல்குமாறு மீண்டும் மீண்டும் கூறிக்கொண்டு அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் கூறுகின்றோம் பரணியன். நன்றி.
நிச்சயம். வணக்கம்.